ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இவ்வளோ ஸ்பீடாக போகுன்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே, பார்க்கலாமா? Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்குற அந்த கலெக்ஷன்ஸ் வந்து எஸ்டர்டே நான் சொல்லியிருந்தேன், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், ரேட்டும் கம்மியாக இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து நம்ம அப்டேட் பண்ணது இந்த மாடல். ஆனால் இதில் ஒரு சாரி கூட இல்லைங்க. ஒரு சாரி கூட என்கிட்ட இப்போ கையிலே இல்லை, எல்லாமே வித்துருச்சு. கிட்டத்தட்ட 53 சாரி எவ்வளோ இருந்தது, எல்லாமே சோல்ட் அவுட் ஆச்சு. எல்லாமே ஹோல்சேலாக தான் போச்சு. இன்னும் ஹோல்சேலுக்கு நிறைய பேர் கொடுக்க முடியல, மாடல் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, அதனால வந்துட்டு இப்போ நான் இந்த மாடல் நேற்றே காமிச்சிருந்தேன், இதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு. இதை வந்து நான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். கலெக்ஷன்ஸை பாருங்கங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே ஸ்டோன் தான். உங்களுக்கு அந்த லைனிங்காக கொடுத்துருக்காங்க ஸ்டோனு. உங்களுக்கு பார்க்கும்போது அழகாக தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ டிசைன் எல்லாமே முகப்பில் வந்து இந்த மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் கொஞ்சம் லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்டோன் எல்லாமே தெரியும். இது ஃபுல்லாகவே ஸ்டோனில் தான் வந்திருக்கு. ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மி தாங்க. நான் கூட நினச்சேன் எப்படியும் ஒரு 750 ரூபா 800 ரூபா பிடிக்கும் போல அப்படின்னு நினச்சேன். அவ்வளோலாம் பிடிக்கல, 650 ரூபா. ஓகேங்களா? சிங்கிள் சாரி. ஓகேங்களா? இதில் வந்து என்கிட்ட அதிகமான கலெக்ஷன்ஸ் இல்லை, மொத்தமே இருக்கிறதே இவ்வளோ தான். பார்த்துக்கிட்டீங்களா? இவ்வளோ தான் என்கிட்ட கலெக்ஷன்ஸே இருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோம்ல அந்த சாரி தான் இது. அப்புறம் இதில் வந்துட்டு மொத்தம் 5 கலர் இதோட சேர்த்து இப்போது ஒன்று ஒன்றா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஃபுல்லாக ஓப்பன் பண்ண தேவையில்லை, ஒரு மாடல் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அதனால் வந்துட்டு இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரேட்டு சொல்லிட்டேன். சிங்கிள் சாரி வந்து வெறும் 650 ரூபாய். இது வந்து நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு 5 சாரியாக எடுக்கும்போது ஒரு 50 ரூபா கம்மியாகும். அதிகமாக எடுக்கும்போது ஒரு 100 ரூபா கூட கம்மி பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் என்கிட்ட அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் இல்லை அப்படின்றதுனால அதிகபட்சம் ஒரு 5 சாரிக்கான அந்த அமௌண்ட் தான் போட முடியும். எப்படி பார்த்தாலும் ஒரு 600 ரூபா இல்லை ஒரு 8 இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு 580 ரூபா இல்லை 560 ரூபா அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இதுதான் ரேட்டு. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் ரேட்டு கம்மி பண்ணியாச்சு. சாரி பார்த்துக்கோங்க. ரேட் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறமா ஒரு மாடல் இருக்குது, நம்ம அதை அப்டேட் பண்ணுவோம். கலர் மட்டும் பார்த்துக்கோங்க, பிடிச்சதை எடுத்துக்கோங்க. க்ரீன் கலரு, லைட் க்ரீன் கலராக இருக்குது. ஓகே, அப்புறம் இதை பாருங்கள், கிரே கலர். இது நம்ம பார்த்துட்டோம்ல. ஸோ இது இல்லை இல்லை, இது வேற கலர், கொஞ்சம் வயலட் கலர் மாதிரி இருக்கு. ஓகே, அவ்வளோதான் கலர்ஸ். ஓகேங்களா? ஸோ இது கலர் பார்த்துக்கோங்க. அடிஷ்னலாக இந்த ஒரு கலரும் இருக்குது. இதில் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிளாக எடுத்தால் 650, ஹோல்சேலாக எடுத்தால் என்ன ரேட்டுன்றதை நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா வரப்போகிற கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ட்ரெண்டிங்காக போன இந்த கலெக்ஷன் அன்எக்ஸ்பெக்டட் தான். இது வந்து செல்லுக்கு கூட எனக்கு கிடைக்கல, அந்த அளவுக்கு வேகமாக போச்சு. என்ன அளவுக்குன்னா விற்கிறாதான் அந்த போஸ்ட் பண்ணுறதுக்கே கிடைக்கலன்னா பார்த்துக்கோங்களேன் அந்த அளவுக்கு. ஸோ இது வந்து நம்ம அடுத்த அப்டேட்டில் பார்ப்போம்.